Hi friends, welcome to Jentalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பலாப்பழ பாயாசம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு கப் ஜவ்வரிசியை நம்ம ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 5-6 பலாப்பழம் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா இனிப்பாக இருக்கிற பலாப்பழம் எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் திருவி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. 2 டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி, 2 டம்ளர் பால் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பால் நல்லா கொதிக்கணும். இது ஏற்கனவே காய்ச்ச பால், அதனால் நான் கொஞ்சம் சூடானது எல்லாம் சேர்த்துட்டேன். நீங்கள் காய்க்கலை அப்படின்னா ஃபஸ்ட்டே நல்லா காய்ச்சிக்கோங்க. பால் நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். இது 2 வாட்டி கழுவிட்டு 3வது தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கோம். 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கு. இப்போ ஊற வச்ச ஜவ்வரிசி அதில் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி ஊற வைக்கலை அப்படின்னா நமக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் நம்ம ஊற வச்சு சேர்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் சீக்கிரத்திலே நமக்கு பாயாசம் ரெடி ஆகிடும். அதனால் நம்ம காலையிலே ஜவ்வரிசியை நனைய வச்சு எடுத்தாச்சு. இப்போது ஜவ்வரிசி நல்லா வெந்துடும். ஊற வச்சதுனால ரொம்ப நேரம் ஆகாது. ஒரு 2 கொதிலே நல்லா வெந்துடும். ஜவ்வரிசி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கீழே பிடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம இப்போ என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா இது வந்து ரெடிமேட் பாயாசம் மிக்ஸ். இது உள்ளே நமக்கு ட்ரை கிரேப்ஸ் இருக்கும், அண்டிப்பருப்பு இருக்கும், அப்புறம் ஏலக்காய் இருக்கும், சேமியா, அப்புறம் இனிப்புக்கு சுகர் எல்லாமே சேர்த்துருப்பாங்க. நம்ம எதுவுமே சேர்க்க வேண்டாம். ரெடிமேட் பாயாசம் வாங்கினோம்னா நம்ம பாலில் அப்படியே கிண்டி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அதிலிருந்து ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன் நான். இப்போ அந்த ரெடிமேட் பாயாசம் மிக்ஸை அது உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்தாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சேமியா வேகணும். அதுக்கு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஆகும். அது வரைக்கும் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். சேமியா மட்டும் நல்லா வேகணும். வெந்ததுக்கப்புறம் நம்ம பலாப்பழம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாலும் நல்லா வற்றணும். நம்ம 2 டம்ளர் பால் ஊற்றிருக்கோம், 1 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கோம். அதனால நல்லா பால் நல்லா சுண்ட காயணும். நல்லா வற்றினதுக்கப்புறமா நம்ம பலாப்பழம் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதி வரணும். இந்த மாதிரி நல்லா கொதிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் நீங்கள் பலாப்பழத்தை சேர்த்துக்கோங்க. பலாப்பழம் கட் பண்ணினாலும் சேர்க்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம கட் பண்ண பலாப்பழம் தான் சேர்க்க போகிறோம். கட் பண்ண பலாப்பழத்தை நம்ம பேனில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பலாப்பழம் ஈஸியாக வெந்துடும், சீக்கிரமே வெந்துடும். நம்ம அரைச்சி போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் எல்லோயிஷ் கலரில் இருக்கும் பாயாசம். கட் பண்ணி போட்டோம்னா நம்ம சாப்பிடும்போது அந்த பலாப்பழமும் நமக்கு நல்லா கிறிஸ்பியான டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற தேங்காவை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு ரோஸ்ட் பண்ணிவிட்டு சேர்க்கணும் அப்படின்னா நீங்கள் எண்ணெய் ஊற்றி இல்லைன்னா நெய் ஊற்றி நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி எதுவுமே ரோஸ்ட் பண்ணலை, நெய் எதுவுமே சேர்க்கலை, அதனால் அப்படியே டைரெக்டாக சேர்த்தாச்சு.
ரெடிமேட் பாயாசம் மிக்ஸுங்கிறதுனால நம்ம அந்த ட்ரை கிரேப்ஸு, கேஷ்நட் எதுவுமே சேர்க்கலை. அது எல்லாமே அதில் இருக்குங்கிறதுனால உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் தனியாகவும் வேணால் சேர்த்துக்கலாம். பாயாசத்தை நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கணும். பொங்கிடக்கூடாது. பொங்கிடுச்சுன்னா பால் எல்லாம் சிந்திடும், கீழே அடி பிடிச்சிடக்கூடாது. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சேமியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா வெந்துடுச்சு. இது நல்லா இன்னும் கொஞ்சம் வற்றணும். வற்றினதுக்கப்புறம் நம்ம அடுத்து இறக்கி வச்சுக்கலாம். ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இனிப்பு எதுவுமே சேர்க்கலைன்னா அதில் சேமியா பாயாசத்தில் இருக்கிறதுனால சேர்க்கலை. உங்களுக்கு இனிப்பு கூடுதலாக தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் 1 கப் சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வேகணும். இந்த மாதிரி எல்லா பாலும் நல்லா வத்துற வரைக்கும் கிண்டி விட்டுட்டே இருக்கணும் நம்ம. இப்போ எல்லாமே நல்லா வத்திடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கெட்டியாக ஆனதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பாயாசம் நல்லா கெட்டியாயிடுச்சு. இன்னும் நமக்கு கொஞ்சம் கெட்டியாக ஆகணும் அப்படின்னா இன்னும் ஒரு 10 நிமிஷம் நீங்கள் அடுப்பில் வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் கிண்டி விட்டுட்டே இருக்கணும் பாயாசத்தை. இப்போ பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. பலாப்பழமும் நல்லா வெந்திருக்கும். சுவையான மற்றும் ஆரோக்கியமான பலாப்பழம் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா அவங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பலாப்பழம் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் இதை நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். கொஞ்சம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாயிரும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கப்பவே நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் அப்படின்னா பாயாசம் இன்னும் கெட்டியாயிடும். இப்போ தண்ணியாக இருக்கப்போ ஆஃப் பண்ணோம், இதுவே நல்லா கெட்டியாயிடுச்சு. பலாப்பழம் பாயாசம் நம்ம ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துல நம்ம சாப்பிட்றணும். ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. வச்சோம் அப்படின்னா கெட்டு போயிடும் சீக்கிரமாக. அதனால் நம்ம ஒரு ரெடி பண்ண ஒரு 5லேருந்து 3 மணி நேரத்துக்குள்ளே பாயாசத்தை நீங்கள் சாப்பிட்ருங்க. சூடோடு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ ஒரு பவுலுக்கு மாற்றியாச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாயாசம் ரெடி. Thank you.